வணக்கம். இன்றைய mukkiya seithigal. சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்திலிருந்து ஆவடி மற்றும் திருவள்ளூர் வழித்தடத்தில் திங்கட்கிழமை முதல் மொத்தம் மூன்று மின்சார ரயில்கள் கூடுதலாக இயக்கப்பட உள்ளதாக தெற்கு ரயில்வே தெரிவித்துள்ளது. ஜம்மு காஷ்மீருக்கு சிறப்பு அந்தஸ்து வழங்கும் சட்டப்பிரிவு மீண்டும் கொண்டுவரப்படாது என்று பாஜக தேர்தல் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் மாநாடு குறித்து அதன் தலைவரும் நடிகருமான விஜய் அவர்கள் நாளை அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கிறார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. சித்தா, யுனானி, ஹோமியோபதி ஆகியவற்றிற்கான மருத்துவ முதுநிலை பட்டப்படிப்பு மாணவர்கள் சேர்க்கைக்கான விண்ணப்ப படிவம் மற்றும் தகவல் தொகுப்பேட்டினை நாளை முதல் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் ஆயிரத்தி எண்பத்தி ரெண்டு பயனாளிகளுக்கு ஒரு கோடியே தொண்ணூற்றி ஒரு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் அரசு நலத்திட்ட உதவிகளை அமைச்சர் ஏவா வேலு அவர்கள் வழங்கினார். சென்னை ஐஐடி மற்றும் தேசிய பாதுகாப்பு கல்லூரி இணைந்து நாற்பத்தி எட்டு வார நிர்வாக படிப்பை வழங்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. டிஎன்பிஎஸ்சி குரூப் ஒன் தேர்வு மூலச் சான்றிதழை பதிவேற்றம் செய்ய வேண்டும் என்று டிஎன்பிஎஸ்சி அறிவித்துள்ளது. தமிழ்நாடு மாநில வளர்ச்சி கடன் பத்திரங்களை வைத்திருப்பவர்கள் இருபது நாட்களுக்கு முன்னதாகவே பொதுக்கடன் அலுவலகத்தில் ஒப்படைக்க வேண்டும் என்று தமிழ்நாடு அரசு தெரிவித்துள்ளது. தமிழ்நாட்டில் பள்ளிகளில் கல்விசாரா எந்த நிகழ்ச்சியும் நடத்தக்கூடாது என்று தமிழக அரசு அதிரடி உத்தரவு பிறப்பித்துள்ளது. மேட்டூர் அணையின் நீர்வரத்து பத்தொன்பதாயிரத்தி அறுநூத்தி பதினெட்டு கனஅடியிலிருந்து பதினெட்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி மூன்று கனஅடியாக குறைந்துள்ளது. சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஒரே நாளில் முன்னூற்றி இருபது ரூபாய் குறைந்து ஒரு சவரன் ஐம்பத்தி மூன்றாயிரத்தி நானூற்றி நாற்பது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை கிராமிற்கு இரண்டு ரூபாய் ஐம்பது பைசா குறைந்து ஒரு கிராம் எண்பத்தி ஒன்பது ரூபாய் ஐம்பது பைசாவாகவும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. விக்கிரவாண்டியில் இருபத்தி மூன்றாம் தேதி மாநாடு நடத்துவது குறித்து காவல்துறையின் கேள்விக்கு விஜய் அவர்களின் கட்சி நிர்வாகம் பதிலளித்துள்ளது. தியாகிகளின் குடும்பத்தினருக்கு வழங்கப்படும் மாதாந்திர குடும்ப ஓய்வூதியம் பதினோராயிரத்தி ஐநூறு ரூபாயாக உயர்த்தப்பட்டு அதற்கான அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. தமிழகத்தில் ஒரு சில இடங்களில் இன்று முதல் வருகின்ற பனிரெண்டாம் தேதி வரை ஏழு நாட்களுக்கு மழை நீடிக்கும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் அரசு பள்ளிகளில் நடைபெறும் நிகழ்ச்சிகளுக்கு புதிய வழிகாட்டு நெறிமுறைகள் வகுக்க உத்தரவிடப்பட்டுள்ளதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். பராமரிப்பு பணியின் காரணமாக வருகின்ற ஒன்பதாம் தேதி முதல் திருநெல்வேலியிலிருந்து திருச்செந்தூர் இடையிலான பயணிகள் ரயில் இருபத்தி ஐந்து நாட்களுக்கு ரத்து செய்யப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆந்திரா அருகே வங்கக்கடலில் புதிய புயல் சின்னம் உருவாகியுள்ளது. பொறியியல் படிப்பு துணை கலந்தாய்விற்கான தரவரிசை பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. வருகின்ற செப்டம்பர் ஒன்பதாம் தேதி முதல் கரூர் மாவட்டத்தில் உள்ள புகழூர் வட்டம் நொய்யல் ஆத்துப்பாலம் நீர்த்தேக்கத்திலிருந்து நீர் திறக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. மக்களின் வாழ்வில் துன்பம் நீங்கி இன்பம் பெருகட்டும் என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார்.
மழை காலத்திற்கு முன்னரே பூங்காக்கள், சாலைகள், கால்வாய்களில் தேங்கியுள்ள குப்பை கழிவுகள் அகற்றப்படும் என்று மேயர் பிரியா அவர்கள் தெரிவித்துள்ளார். விநாயகர் சதுர்த்தி விழாவையொட்டி சென்னையில் ஆயிரத்தி ஐநூற்றி பத்தொன்பது விநாயகர் சிலையை வைத்து வழிபட போலீஸ் அனுமதி அளித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சிகாகோவில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் முன்னிலையில் எட்நூத்தி ஐம்பது கோடி ரூபாய் மதிப்புள்ள புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தாகியுள்ளது. சிறிய புனல் மின் திட்ட கொள்கைக்கு அனுமதி அளித்து தமிழ்நாடு அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது. சென்னையில் விநாயகர் சதுர்த்தியை ஒட்டி பதினாறாயிரத்தி ஐநூறு போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அரசுமுறை பயணமாக சிங்கப்பூர் மற்றும் புரூனே நாட்டிற்கு சென்ற நிலையில் சுற்றுப்பயணத்தை முடித்துவிட்டு டெல்லி திரும்பிவிட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது.
இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.